முருகா சரணம். இன்னைக்கு திருப்புகழ் கைத்தல நிறைகனி என்ற வயலூர் விநாயகப் பெருமானை பற்றி அருணகிரிநாத சுவாமி பாடிய திருப்புகழ் பாடல். கைத்தல நிறைகனி அப்பமொரவல் போரி கப்பிய கரிமுகன் அடிப்பேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பக என வினை கடிதேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொருள் திரள் புய மதயானை மத்தள வயிரினை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர்கொடு பணிவேனோ முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரம் எரி செய்த அச்சிவன் உரைரதம் அச்சது பொடி செய்த அதுதீரா அத்துயரது கொடு சுப்பிரமணியப்படும் அப்புன மதனிடை இமமாயி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே அக்கண மணமருள் பெருமாளே. முருகாச்சரணம்.